அட போட்டு இருக்கு எல்லோடா, கண்டு போட்டு இருக்கு, பாக்கியத்துக்கு போட்டு இருக்கு.
அட பாக்கியத்துக்கு என்னடா போட்ட?
அட பாக்கியத்துக்கு கண்டல்லவோ பெரிய கண்டா போட்டு இருக்கு.
அட விசரா பாக்கியத்துக்கு என்னடா கண்டு போட்ட?
அட வே விஜயரா கண்டல்ல மாடு போட்டுருக்கடா கண்டு.
அட இவன் மாடு கண்டு போட்ட கதையோட வாரான்.
பாக்கியத்துக்கு பாக்கியத்தின் மாட்டுக்கு நல்ல பெரிய நாமன் கண்டு போட்டுருக்கிறான்.
வாடாப்பா வாடாப்பா. ஆ ஆஹா
நல்ல சகுனம், நல்ல சகுனத்துல தான் இன்றைக்கு நல்ல செய்திகள் வந்திருக்கு.
வந்து கிடக்கு வந்து கிடக்கு.
இது இன்றைக்கு விட போறது இல்லை.
நீ வா, இதுல கொஞ்ச நேரம் வீரன் கதைப்பான் பாக்கியத்தின் கண்ட பற்றி.
ஓ பொறுவார் அது கண்ட பேர் தான் இவன் கறக்க வேணும்.
நீ போய் கண்ட, நீங்க கண்ட
கண்டு பெரிய கண்டு போட்டிருக்கிறான் பாக்கியத்துக்கு.
பெருங்கண்டு, நல்ல உயரமான கொண்டு,
ஓ பெரிய கண்டு. ஓ ஓ அந்த நேரம் கவச குண்டலத்தில் அர்ஜுனன் பிறந்த மாதிரி இது கண்ணாடியோட பிறந்திருக்கடா கண்டு. ஓ பெரிய கண்ணாடியும் போட்டு கிடக்கு கண்ணாடி.
பெரிய கண்டு பெரிய கண்ணான்.
ஓ கண்ணாடியும் நல்ல ஒரிஜினல் கண்ணாடி போட்டு பிறந்திருக்கு கண்டு.
ஆ ஆஹா பேந்தென்ன பெருமாடு பெருமாடு.
பாக்கியத்துக்கு எனக்கு குறை இல்லையாப்பா. கண்ணாடி வந்திருக்கு பேருந்து என்ன கண்ணாடி மாடு நல்ல பெரிய மாடு தானே. பாக்கியத்துக்கு பரவாயில்லை, நல்ல மாடு.
நீ அப்ப கண்ட கண்ட நீயே.
ஓ கண்ட கண்ட நான் கண்ணாடியோட.
ஆ ஓஹோடா, அப்ப இது ஒரு யாருக்கும் சொல்ல வேணும், ஒரு நாலு பேருக்கு
ஓ ஐயோ நீ இப்போ பேக்கெட்டுக்கு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சொல்லு.
நான் சொல்லுவேன்.
இனி நான் நல்ல மாடல இருக்குது, இனி நல்லா கறக்கலாம்.
ஓ ஓ இனி பாக்கியம் நல்லா கறப்பல்.
என்ன இனி கறக்கலாம். ஐயோ அது இந்த முழியை பார்த்து என்ன வடிவண்டு. ஆ நல்ல வடிவான முளை.
நீ மாட்டையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கிற.
வேந்தன்ன மாட்டை பாத்திரம் நான் தான் பாக்கெட்டுக்கு சொல்லி கடம்பு கறந்த நான் கறந்து போட்டு விட்டா இனி எங்க வந்த குத்தியன் குடிப்பானுண்டு.
ஆ
ஓஹோ கண்டு போட்டு
பாக்கியம் பேருந்து சொன்னால் நான் பல மாதிரி பால் கொடுத்தேன் நான்.
இப்போ கொடுத்தோவே.
ஓ எனக்கு இப்போ எனக்கு இனி பால் வந்துட்டது வேண்டாம் அண்ணா பால்.
ஏன் நீயும் நீ ஏடா நீயும் கன பால் கொடுத்தனி நானே என்ன?
நல்ல கதை கண்ண பால் கொடுத்தான், கண்ண போத்தலுக்கு நிற நிறமாக கொடுத்தேன் நான்.
ஓ கொடுத்தோம் போத்தலுக்கு விட்ட கொடுத்தனிங்க, சொக்கு சொக்காவும் கொடுத்தனிங்க.
ஓ நல்லா கொடுத்தேன் நான், சும்மா சொல்லப்பட எல்லா பாலும் கொடுத்தேன் நான்.
அப்போ வடிவாக கொடுத்துருப்பேன் என்ன பால் ஆட்டுப்பால். ஆ மாட்டுப்பாலும் கொடுத்தனிங்க.
மாட்டுப்பாலும் கொடுத்தேன், ஆட்டுப்பால் கொடுத்தேன் நான் நல்ல.
ஆ கொஞ்சம் கடும் கடும்பு எடுக்கலாமே, கடும்பு எடுத்து தான்.
ஓ இப்போ அவள் இந்த மாடு கண்டு போட்டுட்டது கண்டு பா இனி அவள் கடம்பு கரப்பல் தானே.
ஓ கரப்பால் கரப்பா. அப்போ
அதில் ஆனே அப்பா அவள் வேண்டாம் வந்துட்டாள் அண்ணன் பால்.
அண்ணன் பால் பாத்தி ஒன்னேண்ட பாலண்டு அண்ணேன்னு சொன்னோவே.
ஆ பேந்து என்ன
ஆனால் வெளியிலே அண்ணன் மாதிரி தெரியாது எனக்கு.
என்னன்னு சொன்னவன்.
அதேதோ உன்னை பார்க்க வித்தியாசமாக தான் கிடக்குது.
சரி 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 ஓட்டோ
இரண்டு ரெண்டு தெரியும் இல்லை, அது மாதிரி தான் கிடக்குது.
சரி அதெல்லாம் போட்டும்.
என்ன
நீ ஒரு கதை அறியலி.
என்ன கதை?
நீ எப்ப இங்கேப்பா இருக்கிற?
எடா சொன்னா தானா தெரியும்டா விஜயடா.
ஏடா விசேரா இப்ப எங்கடா ஆனோல்டு ஐயா இருக்கிறாரு இல்லை?
என்ன ஓல்டு கண்ணு.
பேத்தனமான கதை என்னண்டு அவருக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை, கூதல் குழப்பம் ஒன்றும் இல்லை.
ஆ
அவரை பேந்து வெளில இதுக்கு முதன்மை வேட்பாளராக கொண்டு வந்து போட்டவன் நல்லா சொன்ன
எங்கட கூட்டமைப்புக்காரர் ஏடா இந்த விஜரருக்கு போயும் போயும் வேண்டும் பேர் பல்லவி இழுக்கிறாங்களே.
பல்லவி வாட வலிக்கிட்டவ பேந்திதுல இன்னும் ஒரு பிரச்சனை.
ஓ என்னது?
இப்ப இதையெல்லாம் ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு ஒன்றல்ல சொல்லி நான் ஒட்டுக்குழு அந்த இபிடிபிய பேந்தென்ன ஏடா அவையெல்லாம் சேர்ந்து இப்ப மணிவண்ணன் ஒரு ஓட்டாலே வந்துட்டார்.
எல்லாம் ஒட்டு கொடுத்தாடா வேண்டாம் என்னடா? ஆ வேற என்ன? ஆ ஆ ஆ பாவம் என்று சொல்லாத.
பேந்தென்ன அது பாவம். அப்ப
இதடா இந்த சைக்கிள்காரர் இருக்கிறமில்லை உட விஜர அந்த நேரம் லெக்கல்ல கண்ண சைக்கிள் ஓடினவர்.
ஓடி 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 ஓ ஐயா அதங்கட மணிவண்ணன் பாவம் இப்ப வந்திருக்கிறார்.
ஓ ஆ அவர் ஓட வச்சது, இவர் தான் அவரை ஓட வச்சது.
அது ஓடினது ஓட வச்சவர் ஓட வச்சவர்
ஓ எங்கட குமார் பொன்னப்பிடிச்ச கஜேந்திர குமார் இருக்கிறார், அவர் தான் ஓட வச்சவர்.
சரியா சொன்ன.
பிரிவில்லாம எல்லாம் ஓடினவர். பிரிவில்லை லிவரஞ்சர் சைக்கிள் வந்த தெரியுமே, ஓ அதுல எல்லாமே ஓடினவர்.
ஓ அப்ப களை கூட
அப்பா களை கூட. ஆனா ஓடி போட்டு மச்சான் இப்ப என்ன பகுடு சொல்லுவாப்பம்.
என்ன நடந்த
ஏடா இந்த வீணையும் சைக்கிளும் கொண்டா டீல் பண்ணி போட்டுதடா. சும்மா டீல் பண்ணி போட்டு ஏதோ எல்லாம் வேலை செய்து இப்படி கொண்டு வேற மேஜர் ஆக்கி கிடக்கல மணிவண்ணனு.
அட குஞ்சார், இவங்கள் இந்த சைக்கிள்காரர் இப்படி இப்படியே தாக்கினாங்கள்.
என்னடா?
ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு உண்டு.
ஓ ஓ ஓ ஒடே இவங்களடா ஜனநாயகம் என்றாங்க, ச மக்கள் விடுதலை என்றாங்கள், மக்களுக்காக பொறிச்சு கொட்டுறன்றாங்கள், இப்படியே எல்லாம் தேசியம் என்றாங்கள்.
அவங்கள் இவங்களை தாக்கினாங்கள். மக்களுடைய தேசியம்
இப்படி எல்லாத்தையும் எண்ணேக்க போட்டு பொறிச்சு போட்டு திண்ட மாதிரி பொறிச்சு பொறிச்சு சனத்தை கொட்டுறேன்னு சொன்னாங்க.
கொட்டினவ கொட்டினவ
ஐயோ குரங்கா கொட்டே இல்லைடா ஒன்றும் குரங்கு பயலு.
எடா வாத்தியால கொட்டினவேடா.
ஆ வாட்டியால கொட்டினவன் பேச்சுத்தான் தம்பின்ற பேச்சு பல்லக்கு பல்லக்கில் கரைச்சவன்.
அதைத்தானேடா நான் சொல்லுறேன். பல்ல ம்
அதே நேரமடா அடே இவங்கள் அவங்களை குறை சொன்னாங்களடா.
சொன்னார்கள்
ஆ ஒட்டு குழு வந்தாங்கள், அந்த இந்த வாழ்வெட்டு கொம்பனி என்றாங்கள், எத்தனையோ எல்லாம் சொன்னாங்கள்.
சொன்னார்கள்.
சரியோ சொல்லி போட்டு பேருந்து இந்த வீணக்காரரோட போய் ஒன்றா டீல் பண்ணி இருக்கிறடா. இதுக்கு ஏதோ ஒரு தந்திரம் இருக்கடா.
தந்திரம் கிடக்கு, இதுக்கு ஏதோ டீல் கிடக்கு.
இது சும்மா இனி ஒரு சும்மா இனி யார
உதது டீல், பெரிய டீல்.
ஓ டீலும் பெரிய டீல் என்று அவர் சொல்ல இல்லாத டீலில் வச்சுக்கொண்டு
இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் வதச்செடுத்தவ.
எட பேவிஜரா
அடே உனக்கு தெரியாது, இவங்கள் எல்லாம் ஒருவர் ஒருவர் குறை கூறிக்கொண்டு நின்று இப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தானே இப்ப ஆட்சி அமைச்சிருக்கிறேன்.
என்னடா? ஓ ஆ
குஞ்சார் முன்னுக்கங்கட மணிவண்ணன் ஐயா சைக்கிள்லி ஓடி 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 ரிம்மிலி ஓடினவர்.
என்னடா? ஆ ஓடுனவரோ
அப்ப இனி எங்கட ஐயாவை ஏத்தி கொண்டு யார் தெரியும் எங்கட தாடி ஐயாவை?
ஆ அற அறாடி
அதுதான் நான் வேலைக்கே சொன்னேனே, எங்கட டக்ளஸ் ஐயா தாடி ஐயா.
ஆறடா.
அப்ப அவரே ஏத்தி கொண்டு ஓடா.
ஓ
அப்ப ரிம்மின் கதி என்ன காத்து போன ரிம்.
ஐயோ காட்டு போடுறோம் நெளிஞ்ச நெளிஞ்ச ஓடுவினவன் எட்டு அடிச்சது.
அப்ப ஓடி அப்ப பாட்டில விழ போயினோம்.
வேறு என்ன இதை ஓட போற ஓடுகிறவல்லோ இப்போ ஓடி போட்டு கடையா இப்படியே பாட்டில் விழந்தான் போயிடும்.
ஆஹா ஆ
வேறு ஒன்று ஓ நடக்க
அப்படியே. ஆஹா அப்ப அப்ப என்ன செய்கிற பாட்டில உலக தூக்க வாரார்.
ஆ அதுக்கு போய் வந்து இப்போ ஒரு பல்லவி கரைச்சி கொண்டு இருக்கிறாமடா ரெண்டு பேர் ரெண்டு பேரும் டீல்லாரு.
ஆ
இப்போ அப்போ இவன் முண்டி ஒருத்தர் ஒருத்தர் கண்டபடிக்கு சொரிஞ்சவன் யாரு சொரிஞ்சின சொறி கொஞ்சம் சொறிய சொரிஞ்சவன்.
ஆ சொரிஞ்சவ சொரிஞ்சவ சொ பேந்தென்ன
ஆ அவரை இவர் தாண்டி இவ அவர் தாண்டி எல்லாம் முடிஞ்சு அவர் வீணை வாசிக்கிறாரா அவர் என்னத்தை வாசிக்கிறாரு என்று இவர் சொல்லி தெரிஞ்சவன்.
சொல்லி தெரிஞ்சவர்.
ஆறா சொல்லி போட்டு இப்போ என்னடாண்டா இந்த புக்கைக்கிற பயறு எல்லாம் போட்டு புக்கைக்கிறோமில்லே, அதே மாதிரி இவன் வைக்கிற பிளான்ல நிற்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சரியா சொல்ல வந்த உண்மை கதை.
உண்மையான அதுதான் நான் சொல்லுறேன்.
அப்ப இனி என்ன நடக்க போகுது?
என்ன என்ன நடக்கிறது?
ஆ
இவன் எல்லாரையும் பேக்காட்டி முடிஞ்சല്ലോ.
ஓ
இப்படியே ஜனத்தையும் பேக்காட்டி நாங்கள் லட்சனுக்குள்ள வெண்டுட்டினோம்.
ஆ ஆ
சரியோ? என்ன மாதிரி வெண்டினவோ எங்களுக்கு தெரியாது ராஜா.
எல்லாரும் சேர்ந்து தானே இப்ப போட்டிருக்கணும், ஆட்சி அமைச்சு கிடக்கு.
ஆ இப்போ ஓ அடே குணம், அடே இப்போ இல்லை மேஜராக வந்துருக்கார் எங்களை மணிவண்ணன் அவர்கள்.
ஆ
ஆ அவர் மணிவண்ணன் இப்போ வந்துருக்கிறார், மேஜராக வந்துருக்கார்.
ஓ ஆ
இல்லடா இந்த டீல் டீல் சொன்னே, அதுக்குள்ளால வந்தாடாண்டா இது.
ஓ உள்ளுக்குள்ளால.
ஓ இதுக்கால வந்திருக்கிறார் ஒழிய, ஆனா இவருக்கும் அவருக்கும் நடுகலம் ஒரு கிரியம் பாம்புண்டானே.
ஆஹா ஓ ஓ அம்மா மாதிரி நின்றவ.
ஓ ஓ நின்றாவ.
அப்ப இப்ப பின்னாலே ஏத்தி ஓடுறதுக்கும் தயார்.
ஓ ஓடுவார்.
எங்கட மணிவண்ணன் ஐயா இருக்கிறாரல்லோ, அவர் முன்னுக்கும் சொல்லி கொண்டு திரிஞ்சவர் எல்லாம் புடுங்குறன் அவுக்குறன் கவுக்குறன் கிள்ளுறன் என்று சொல்லி கொண்டு திரிஞ்சார்.
ஓ அவருக்கு என்ன ஓ வெட்டுறன் கொத்துறன் ஓ ஓ ஓ படைக்கிறன்னு சொன்னவர் தானோ வந்துட்டாரோ.
ஓ இப்ப இனி வந்துட்டாரல்லோ, அப்ப இனி என்ன வட்டி புடுங்க போறார்?
எங்க ஒரு வெட்டி பிடுங்க ஒன்றும் இல்லையாடா.
ஆ
இது சும்மா ஒரு கபட நாடகம் மாதிரி.
நாடகம் நடிப்பு நடிப்பு.
நாடகம் எல்லாம் கண்டேன் இந்த நாட்டிலே என்ற மாதிரி இவர் ஒரு நாடகம் போடுகினோம்.
ஆ ஆ ஆ ஆ மேடை தயாரிக்கணும்.
ஓ மேடை தயாரித்து வேற தூக்கி அதுக்கெல்லாம் போட்டு அவர் மூலமாக சில அறிக்கையில விடுறோக்கு பிளான்.
ஆ பிளான் பிளான் பிளான்.
ஆ என்ன
அப்ப மெய்யு. அப்ப இனி இப்ப தூந்து போன பேக்கால் எல்லாம் இனி ஐயா வந்து வெட்டு வரும்.
ஐயோ வெட்டுறாரோ சில நேரம் வெள்ளத்தில் நாங்கள் சாகுறோமோ தெரியாது.
அப்ப இதை மூடுறாரோ தெரியா, கிடந்ததை இனி மூடுறதோ தெரியா.
ஓமடா மூடுறாரோ தெரியாண்டே சொல்றேன்.
ஆஹா
இவர் இப்படியே கிடக்கு வந்துட்டார் இல்லோ.
ஓ
இவர் வந்தா பிறகு பாப்பம் இந்த ஜனத்தின் எல்லாம் செய்கிறார் உண்டு.
குஞ்சர் ஐயா முன்னுக்கே கணக்க சொன்னவர்.
என்னடா இந்த மணிவண்ணன் ஐயா இந்த மாநகரத்தை புழுக்க வைக்க போறார் போறாங்களே.
ஓ சாத்தியா சொன்னா சாரேடே.
ஓ ஓ ஓ இதுதான் நடக்க போகுது.
ஓ கடைசியாவது தான் நடக்க போகுது, இனி புழுக்க போகுது,
புழுத்து பூ பூ அப்படியே புழு புழுவா நலிக்க போகுது.
நெளிய போகுது,
அடே அங்கதான் கொஞ்ச காலம் இருந்து உருண்டு வந்தது.
வந்தது
ஆனா இதரி புழு புழுவா தான் வரப்போகுது, பறக்க போகுது.
புழு புழுவா பறக்க போகுது. ஹா
அதுதான் நீ பார்க்க போற.
குஞ்சர் நீ விசத்தனமான கதை கதைக்கிற, அதுதானே நான் சொல்லுறத நீ வடிவா கேட்கிறா இல்ல.
என்னடா எனக்கு பிசர்தானே சொல்லன். ஆ சொல்லு
முதல் எங்கட மணிவண்ணன் ஐயாவ குமார் இவருக்கு கலைச்சவர் இல்லை எங்கட குமார்.
ஐயா. என்ன ஓ ஓ ஓ ஓ கஜேந்திரகுமார் கஜேந்திரகுமார் இவர்.
ஓ கஜேந்திரகுமார், அட சுருக்கமா குமார் என்றாலும் விடுறா இல்லை.
அடே எடா விஜயரா கஜேந்திரகுமார் இவர் நல்லா சைக்கிளோட நாக்கள் தானே
ஆ ஓடி ஓடி முடிஞ்சு வர கட்சியில இருந்தும் கலைச்சாச்சல்லு கொலைச்சு போட்டும்.
கலைச்சு விட்டாச்சு தான். ஓ
இப்ப அவர் இந்த மாநகர சபைக்குள்ள வரைக்கும் என்ன செய்தவர்?
அதானே ஒன்றுமே செய்ததில்லை.
இல்லை,
ஆ சும்மா அப்படி சொல்லி சொல்லி கொண்டே இருக்கிறான் பேர ஒன்றும் நடக்காதடா, நடக்காது நடக்காது.
நடக்காது, ஒன்று நடக்காது, ஒன்றுமே நடக்காது.
ஓ
நீ என்னடாப்பா இருந்து முழிச்சு கொண்டிருக்கிற?
என்ன என்னடா சொல்லடா.
அடே முன்னுக்கு எங்கட கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தாருக்கும் மணிவண்ணனுக்கும் உள்வீட்டு பிரச்சனை கிடந்தது.
ஆ அவர் ஓ இருக்குது இருக்குது.
இசக்கு புசக்கோடானே நடந்தது.
ஓ கசக்கு பிச்சக்காத்தான் நடக்குது.
ஓ இப்ப மணிவண்ணன் ஐயா திரும்பவும் மச்சான் இருக்க வந்துட்டார் மாநகர சபைக்கு.
ஆ வந்துட்டார். ஓ ஓ ஓ ஐயாவுக்கு தலைகடி கணக்கா இருக்குடா.
அவருக்கு இது ஒரு பெரிய தலையடியா இருக்கும். காட்டு வீடு சாட்டியா அடிக்கும்.
ஓ கணக்க தலைகடி இருக்கு. ஓ ஏன் சொல்லு பாப்பம், இவர் வந்து முதல் ரெண்டு பேரும் ஒண்டாட்டாட இருந்தவ.
ஓ இருந்தவ
ஓ எங்கட பொன்னம்பலத்தார் கஜேந்திரகுமாரும் எங்கட மணிவண்ணன் ஐயாயும் ஓ நல்ல வடிவா இருந்தவதாரு.
ஆ எல்லாரும் ஒரே சீட்டில் இருந்துதானே இருந்தவன். ஆ
இப்போ அவன் பிரச்சனை கொஞ்சம் மிருகினோன்னு கடுமுறுக்கத்தில் கிடக்குது.
ஓ ஐயாவை கலைச்சதும் தானே மணிவண்ணன் ஐயாவை கஜேந்திரகுமார் கலைச்சு மேலே போட்டார் முதல்.
கலைச்சு விட்ட ஆளுக்கடா இப்ப வேண்டி இவர் கொண்டே பரவி கொடுத்த மாதிரி போட்டுரு.
ஆ பதவி கொடுத்தாச்சு.
ஆ ஆ கொடு தலைகடி.
இப்ப ஐயாவுக்கு பெரிய தலையிடி, குமார் ஐயாக்கு, எங்கட கஜேந்திரகுமாருக்கு
எடே தலைகடி. ஐயோ பிள்ளைக்கு சரியான தலைகடி காய்ச்சலா தான் இருக்குமே.
இருக்கும்.
நீயோ இன்னி என்ன எடே தலைகடி காய்ச்சல் மட்டும் இல்லையடா.
அது உள்வீட்டு பிரச்சனை. இனி என்ன நடக்க போகுது? ஆ ஆ
எடே விஜயரா சில நேரம் தம்பிக்கு பின்னாலேயும் போய் கொண்டிருக்கும் ஒரு நேரம். அது இப்போ கருமம் பிடிச்செல்லாம் இதுக்குள்ள போய் நின்று கூத்தாடுதுகள், நல்லதுகள் போகாதுகள்.
ஐயோ கருமம் கருமம், பேந்தென்ன பேந்தென்ன கட்டாயம் எல்லாத்தாலும் போகும்.
ஆ வேறு என்ன என்னடா?
அட குஞ்சா, எனக்கு நீ சொன்னதை கேட்க இப்பவே மணக்குது.
ஆ
ஐயோ மனம் வீசுற மாதிரி கிடக்கு.
ஐயோ இருக்கும் இருக்கும்.
அப்ப இனி எங்கட மாநகர சபை இப்படித்தான் மணக்க போகுது.
ஐயோ நாரப்போடு போல கிடக்கடா.
இந்த அளவு புடுங்கு பாட்டுக்க கிடந்தது, இனி ஆக கூடவில்லை நடக்க போகுது.
ஓ ஓ வேந்தன் இவே ஒருத்தருக்கு ஒருத்தர் புறாண்டு பட்டு எல்லாம் சேர்ந்து நாரப்போ நாரித்தான் கிடக்கப்போ.
பட்டு நார போகுது நார போகுது.
எடே குணம், எடே அந்த முதல் இருந்தார் எங்கட ஆரோட்டையா சொன்ன மாதிரி எங்கட மணிவண்ணன் ஐயா இப்ப சொல்ல போறார செழிப்பு மிக்க மாநகரம் என்று.
செல்லடாப்பா ஆனோட்ட ஐயா ஆனோட்ட ஐயா. ஆ அவர் சின்னவர் சொல்ல விடுறாரு.
ஏ சொல்லு.
அவர் பெரியக்கிள்ள பல்லவி பாடுறதானே.
ஓ வாடினவர் தானே. ஓ
அந்த ஐயா பாடினதை இவர் விடுறாரு, இவரும் பாடுவார் தானே.
விடமாட்டார் விட மாட்டார். ஓ ஓ அது சொல்லுவார்.
இனி புறகல்லோ இருக்கு மனம் வீசுற
இருக்குது பிறகு அது முழுக்க மழை கேட்காட்டா தெரியுமாடா.
தெரியும் கட்டம் என்னன்று.
அது மழை கேட்கல எல்லாத்துக்கும் மணக்கும், பூனைக்கே மணக்கும், சைக்கிளுக்கே மணக்கும், போகிற போகிற இடமெல்லாம் மணக்கும்.
ஓ எல்லாத்துக்கும் எல்லாம் மனம்.
உண்மையா? அடே குணம், எடே இவர் இனி வந்திருக்கார் எங்கட மணிவண்ணன் ஐயா.
ஆ ஓ ஓ ஓ
அவர் இனி என்றாலும் இந்த வடிகால வெப்பு கொண்ட வேக்காலெல்லாம் கட்டி குப்பைகள் குப்பைகள்
ஓ இனி சீர் செய்வார் சீர் செய்வார் ஐயா செய்வார் ஒன்று சொல்றார், செய்த புறாதானே கதை.
எடே விஜயரா சொல்ல கிடையாது வாங்குறாடா நீ.
ஆ
எடே வாய்க்கால் கட்டுறாரோ, குப்பையெல்லாம் அள்ளி போடுறாரோ, கழிவுகள் எல்லாம் எடுத்து கொட்டுறாரோன்றது நடக்கும் போது தெரியா என்ன?
ஓ ஓ சரியா சரியா.
ஓமாடா இது சொல்லு என்னது?
இது இதில் இன்னும் ஒன்று கிடக்கு தெரியுமே. எங்கட பழைய மேயர் ஐயா இருந்தாரല്ലേ நோல்ட் ஐயா அவர் கிடந்த கட்டுறதை இடிச்சு உளுத்தி போட்டு தகரத்தால கட்டி கிடக்கு.
ஆ ஆ நோல் அவர் என்ன ஆ ஓட்ட கருமத்துக்க
நல்ல கதை நீ வாக்கலையே. இனி இந்த ஐயோ இல்ல பன்னோ பனியோலையோ தென்னோலையால கட்ட போறாரு.
மேய்ஞ்சி போட்டு க பின்னி போட்டு கட்ட போறாரு. அவர் கட்டுவார் கட்டுவாரோ அவர் கட்டுற முழுக்க உக்கலா தானே போவாரு.
கட்ட போற அதுதான் நடக்குதோ தெரியா. உக்கி விழுகிறதானே கட்டி கிடக்க வடிவா கிடக்கும், புற உக்கே இல்லை மிச்சம்.
அதுதானே உக்கி போடுவாடா கொஞ்ச நாளே கிடக்கும் பேண்டு. சரி, இதுதான் இதுதான் நடக்க போகுது.
சரியா சொன்ன, சரியா சொன்ன, சரியா சொன்ன குஞ்சர்.
வேறு என்ன என்னடா என்ன
உனக்கு தெரியாது. இனி ஐயா வந்து உங்களை கட்டா உக்கி போறது அல்றதுக்கும் ஆக்கள் இருக்கணும்.
ஆ யார் சொல்லுவாப்பம்? எங்கட வீணக்காரர் இருக்கிறோம்.
செல்லடாப்பா.
அவர் உக்கலுகள் அள்ளுறா முன்னுக்கு ரெண்டு அள்ளுவினோம் உண்டு அள்ளு அள்ளுவினோம்.
ஓ முன்னுக்கு ரெண்டு அள்ளுவாங்க. ஆ அள்ளு அள்ளுறதுல முதல் ஆக்கள்.
ஓ அள்ளி அள்ளியே பொடியன் பழுதா போனான் பாவி. ஆ ஓ என் என்ன காலம் போ கண்ணு தெரியும் என்னத்தை அள்ளுறது தெரியும் அள்ள வேண்டியானு.
ஓ எல்லாத்தையும் சேர்த்து அள்ளுறானே, எல்லாத்தையும் சேர்த்து அள்ளும் பாவம்.
ஆ ஓ அள்ளி அள்ளும் அள்ளும் பொடியன் பாவம் நல்லா அள்ளும்.
கணக்கை இருக்கணும் அள்ளுவினும்.
ஓ அடே இந்த முதல் இருந்தார் எங்கட மேஜர் ஆனோட்டுக்கு அதற்கு முன்னம் இருந்த அவடா ஒரு மேஜர் அம்மா யோகேஸ்வரி அம்மா.
ஆ சொல்லடாப்பா சொல்லு. ஓ மேயர் யோகேஸ்வரி அம்மா.
அடே அந்த அம்மா இருக்கேக்கல அவ நல்லா அள்ளி அள்ளி சொருகினவராள்.
ஓ ஓ மூத்து வாரத்துக்கோ சொருவினவா
ஓ ஓ எங்க சொருகினாவ தெரியா? சொருகினவாடா சொருகி சொருகி வ அள்ளி அள்ளி சொருகினதான் அள்ளி அள்ளி சொருகி சொருகி வச்சிருந்தவதானே.
சொருவினவா சொருவினா அள்ளி அள்ளி ஆ
ஆனால் அவருக்கும் ஒரு இந்த முறை இருக்கா வரலாம்ன்ற ஒரு இனவு இருந்தது.
கனவு கண்டவா. ஆ ஆ ஆ ஓ ஓ அப்ப நான் புள்ளையா சொன்னேன்டே நீ நினைக்கிற.
ஆனால் சரி வர அவன் போட்டுது. அடே குணம் இதெல்லாம் சரியடா. எடே இல்லையடா நீ சொன்னது சரியடா.
ஆ ஓ
அந்த இதெல்லாம் இருக்க அம்மாண்ட கேட்ட பார்த்த நீ.
எந்த கேட்டு
அடே அவன் வீட்டுக்கு போட்ட கேட்டடா.
சீ
அப்படியே புஷ்டண்ண போட்டும் புஷ்டண்ண துறக்கும்.
அப்படி கேட்டே போட்டு கிடக்கு.
அவசரத்துக்கு துறக்குறோக்கு வச்சிருக்கிறா.
ஓ ஓ வச்சிருக்கிறான் துறக்கையில துறக்கு.
ஏன்னா பூட்டினா துறக்க இயலாது இல்லை, அவட்டு கொட்ட வேணும் இல்லை, எனக்கு துறக்க வேணும் இல்லை.
ஓ ஓ
அப்போ இது எப்படின்னா போனோன்னா துறக்கக்கூடிய விட்டு கிடக்கு.
ஹா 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 உள்ளுக்கு வரும் உள்ளுக்கு வரும்.
அப்பதான் எல்லாம் பாரு முள்ளுக்கு. அதுதான் பிரச்சனை.
சரியா சொன்ன.
சோபாடா என்ன ஓ அவருக்கு என்ன இருக்கிறார்
எடா குஞ்சார், எங்கட ஆனோட்ட ஐயா இருக்கிறாரு இல்லை, அவருக்கு ஒரு மானம் ரோசம் பக்கம் ஏதேன்னு இருக்கு.
கேட்டா விஜாரா?
ஏ
அவங்க சுருட்டி அடைஞ்சவங்களுக்கு திரும்ப இருக்கா இருக்க வந்தா தானே தட்டலாம் தடவலாம் பிடிக்கலாம் போ
அந்த ஆசை அந்த ஆசை அந்த ஆசை.
அந்த இவங்களுக்கு கோமணம் அவுண்டு விழுந்தாலும் தெரியாம இருந்தா காணும்.
ஓ அட குஞ்சார், அட எங்கட ஆனோட்ட ஐயா இருக்கிறாரு இல்லையே, எங்களோட பழைய மேயர்.
என்னடா? ஓ இதுக்கு என்ன? ஓ ஓ ஓ
அடே அவருக்கு ஒரு ரோச பக்கம் சூன சுரடண்டு என்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
ஒரு மான ரோச பக்கம் தெரியாத மனுஷனு.
ஏனடா ஏனடா என்னடா?
ஏட விசேரா அப்படி இருந்தா பேந்து முன்ன கலைச்சவே இல்லை வேண்டாமண்டு.
ஆ
பேந்து இதுக்க வந்து நீ முதன்மை வேட்பாளராக வாரதுக்கு உனக்கு வெக்கம்.
ஏடா விஜயரா, இந்த கூட்டமைப்புக்காரெல்லாம் இவர் தள்ளி விட்டு இருக்கல.
ஏ ஆ
இப்ப திரும்ப இவர் ஏன் வர சொல்லி வர யோசிக்கிறார் சொல்லு பாப்போம்.
செல்லன்னு
ஏடா விஜயரா சரத்தின் காக்கூசி கிடங்கள் அது கிடங்கன்னு ஒன்றும் செய்யாமல் இதுக்கு வந்த நிதி எல்லாத்தையும் சுருட்டித்தானே வச்சவர் அடுப்புக்குள்ள.
ஆ ஆ அப்ப இன்னும் சுருட்டி வைக்க நிற்கிறார்.
ஓ ஏனென்றா அந்த அப்புளில் எடுத்து பார்க்குறவர், அதுக்கு மேலே பார்க்க இயலாதானே.
பார்த்தவர் இனி முடியாப்பா திரும்ப ஒருக்கா பார்க்க ஜோதிச்சவர்.
அப்போ அவர் அப்புள் எடுத்தா நீ ஒரஞ்சில் வந்து நிற்பார், அப்புள் இல்லை நீ ஒரஞ்சில் வந்து நிற்பார்.
ஆ ஆ சரி சரி சரி, அதுதானே வேற இல்லையே.
அதுதான் அவற்றை பிளான். ஒரு சரி வராதடா. ஆ இது ஒன்றும் சரி வராது. ம் என்னடா
குஞ்சர் நீ சொல்லுறா ஓரஞ்சண்டு ஆ ஆ ஒரஞ்சு ஒரஞ்சன்னுற.
ஒரேஞ்சடா, ஓரேஞ்சு இல்லை ஒரேஞ்சடா. ஆ ஒரேஞ்சு.
இனி ஒரு பப்பாவில் வருவார், நல்லா பப்பாவில் வருவார்.
ஓ ஏன்னா பப்பாவை பார்த்தேனே, பப்பா பழம் எப்படி உண்டு?
எப்படி அந்த பப்பாவில் வர நிற்பர்
ஓ நல்ல மஞ்சளாக பழத்த பழத்துல நிற்பார் இப்போ.
நிற்பர் நிற்பர்.
மற்ற பழத்தில் நிற்க.
அப்படியா நாள் தானே ஐயா வேந்தென்ன.
ஓ வேறு என்ன? அடே குணம், அடே இந்த கூட்டமைப்புக்காரர் இருக்குடா, ஒரு பக்கம் இல்லையடா.
ஆ ஓ ஏடி அவங்களுக்கு வக்கும் இல்லை, வாசலும் இல்லை, பாதையும் இல்லை.
ஏன் சொல்லு பாப்பம், இவங்கள் பேண்டும் கொண்டே குந்த துளஞ்சலை கொண்டே போடுறோக்கெல்லே பிளான் பண்ணினோம்.
ஆ பிளான் பண்ணினவங்க முதன்மை வேட்பாளராக அவனைத்தானே கொண்டு வந்து விட்ட இவங்களும் ஜோசம் இல்லாதவங்கள் தானே.
ஆ ஆ தோஷம் இருந்தா ஏன்டா பேர் இந்த வேலை செய்கிறாங்கள்? ஆ உங்களுக்கு எத்தனை பேர் இல்லை?
அதுதானே வேற ஆள் கிடையாம இவன் இல்லை இல்லாதலான இவனை பேந்தும் கொண்டு வந்து போட்டவன்.
ஆ அதான் அடா இருக்கிறாங்களா?
ஆ
இவரை போட்டா தாண்டா ரால் போட்டு சுறா பிடிக்கலாம் இல்லை.
ஓட்டோ
அந்த பிளான் தாண்டா இவங்கள் செய்கிற வேலை இது.
வேலை வேலை சரியா சரியா சொன்ன.
ஆ ஆ அப்போ இது சுறா பிடிக்கிறோக்கு இப்போ எல்லாரும் சேர்ந்துட்டோம் இல்லை.
சேர்ந்துட்டு நான் சேர்ந்துட்டேன், ஐயா சேர்ந்துட்டார்.
ஐயாவும் சேர்ந்துட்டார், எங்கட எங்கட ராணி ஐயா அவரும் சேர்ந்துருக்கிறார் தானே.
ஆ
அப்போ இது எல்லாரும் சேர்ந்து கம்மட்டை வடிக்கிற வேலை தான்டா, வேற ஒன்றும் நடவாரு ஜனத்துக்கு.
வேலை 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 நட ஒன்று நடவாது ஒன்று நடவாது.
ம் என்னடா
குஞ்சார் உனக்கு தெரியாத ஆள் இல்லையன்றோ முதலவன் இந்த சுலமன் ஐயா இருக்கிறார் இல்லே, ஓ அவரையும் இதுக்க கொண்டு வந்து வேட்பாளராக நிமித்தம் நின்றவ அவரை விட்டா இந்த சுருட்டுற வேலைகள் ஒன்றும் அவருக்கு சரி வராது.
ஆ அவரு அவருக்கு என்ன? ஆ அதால தாண்டா இவங்கள் நைஸா வேலையை கொடுத்துட்டாங்க.
சரியா வேந்து இவர் இந்த ஆனோட்ட ஐயாவை கொண்டு வந்த இதுக்குத்தான்
ஓ அது தங்களுக்கு தானே சுருட்டுரோக்கு. ஆனால் சொலமனுக்கு லேஜில் சுருட்டேலான்னு பாத்திய உடனே கேமை மாற்றி போட்டாங்க.
சுருட்டுறதுக்கு கேம மாத்தி போட்டாங்க.
மாத்திர வேலையில் ஒன் டேடா இவங்க one number one கடுமாக்களடா அவங்க சும்மாக்களில் சுருட்டுற மட்டும் இல்லை, கறிக்கட்டியே பவுனாக்கினவங்கள இல்லை, சும்மா ஆக்கள் இல்லையா?
One number one number அவங்கள் ஆக்கள் கடுமாக்கள். ம் சுருட்டுறத்துல கடுமாக்கள். ஏ ஆ சும்மா ஆக்கள் இல்லை. குஞ்சார் எனக்கு ஒரு டவுட் இருக்கடாப்பா.
என்ன உனக்கு நெடுகர உனக்கு சந்தேகம் பிடிச்சா இல்ல நீ பரமேசி.
விசற்கதை கதைக்கிறா டக்ளஸ் ஐயாவுக்கும் மணிவண்ணனுக்கும் இந்த பணப்பரிமாற்றம் என்று ஒன்று இருக்கு.
அப்ப என்ன? ஓ ஆ ஆ ஆ வேக்கல
அதில தான் ஐயா இன்றைக்கு இவைக்கு சப்போர்ட் பண்றார்.
கோடி பணம் இருந்தாலும் குளத்தாண்டா குடிக்கும் என்று சொல்லுவாங்க. ஆ இது இப்படியானவங்களுக்கு சரியா தான் இருக்கு.
ம் சரியா இருக்கு சரியா இருக்கு.
அடே குணம், நான் ஒன்று மட்டும் சொல்லுறேன்.
சொல்லு என்னடாப்பா சொல்ல,
அடே இவங்களை ஆர் குத்தியானாலும் அரிசி விரட்டுமடா.
எங்களுக்கு அரிசி தானே தேவை.
அந்த அரிசி ஒழுங்கான போலீஸ் பண்ண அரிசியாக வேற வேணும். அதை வந்து வேண்டும் உமியோட தரக்கூடாது சனத்துக்கு.
சரியா
அதே மாதிரி சனத்துக்கு இவன் ஒழுங்காக செய்ய வேணும்.
மணிவண்ணன் ஐயாவும் சரியா உங்களுடைய ஆனோட்ட ஐயா செய்த மாதிரி செய்யப்படா.
அடே ஆரோட்ட ஐயாவுக்கு நாங்கள் சொன்ன நாங்கள்லானே பல முறை சொன்ன நாங்கள் செய்தவரோ அவர் சிதறுவான் செய்திருந்தா இந்த பிரச்சனை வராது வராது வராது.
பல முறை சொன்ன நாங்க நிச்சயமா. என்ன செய்யுது இந்த கதி இல்லை. ஆ
ஆனா இவருக்கு சொல்லுறோம், இந்த உங்களை மணிவண்ணன் ஐயாவுக்கு சரியான முறையிலே ஆனோட்டு ஐயா மாதிரி போகாமல் இவர் சரியான முறையில செய்தால் நல்லது.
ஆ ஆ நல்லது.
இல்லையென்றால் அவற்றை நிலை வருற மட்டும் இல்லையடா, ஆனோட்டு ஐயாவுக்கு நேர்ந்த கதி தெரியும் தானே, அந்த நிலை இவருக்கும் வரும் வரும்.
குஞ்சனும் குணத்தானும் கட்டாயம் வருவோம். ஆ ஆ கட்டாயம் வரும்.
நான் கோயிலில் பூஜை வாங்க போகுது, நான் போய் போகணும், புக்கை வாங்க போகணும், வாங்கி கொண்டு வரணும்.
ஆ சரி சரி சரி.
வாழைப்பழம் வேணுமே.
இல்லைன்னா கொஞ்சம் பொங்கல் கொண்டு வா.
ஆ வாழைப்பழம் இதெல்லாம் கொண்ட பேக்கியத்தில் கூட அவ சின்னமா.
அவள் தானே கண்டு போட்டத்தோட கைவிட்டால் அதை விடுவோம்.
ஆ சரி சரி, அப்போ நான் வாரேனே.
ஓ போட்டு வா.